ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன். இது இப்போ நீடில் நம்ம கழட்டும் பொழுது, ஒன்று மாற்றும் பொழுது, ஏதாச்சும் ஒன்று வந்து நம்ம என்ன பண்ணோம், ஸ்க்ரூ லூஸ் பண்ணிட்டு இது பண்ணும்போது டக்குன்னு உள்ளே விழுந்துரும். இந்த இப்படி கிளாத் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த ஃபீட்டாக்கில் போய் உள்ளே இறங்கிக்கும். எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கீழே கிளாத்தோ அல்லது ஒரு பேப்பரோ அப்படின்னு நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் நீடில் நம்ம போடும்போது உள்ளே விழுந்தாலும் சீக்கிரம் ஈஸியாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Okay, thank you friends. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன். இது இப்போ நீடில் நம்ம கழட்டும் பொழுது, ஒன்று மாற்றும் பொழுது, ஏதாச்சும் ஒன்று வந்து நம்ம என்ன பண்ணோம், ஸ்க்ரூ லூஸ் பண்ணிட்டு இது பண்ணும்போது டக்குன்னு உள்ளே விழுந்துரும். இந்த இப்படி கிளாத் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த ஃபீட்டாக்கில் போய் உள்ளே இறங்கிக்கும். எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கீழே கிளாத்தோ அல்லது ஒரு பேப்பரோ அப்படின்னு நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் நீடில் நம்ம போடும்போது உள்ளே விழுந்தாலும் சீக்கிரம் ஈஸியாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Okay, thank you friends.